அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாத காலங்களே இருக்கிறதுனால அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுடைய தேர்தலுக்கான யுத்திகளையும் பிரச்சாரங்களையும் ஆரம்பித்து விட்டன. திமுக, AIADMK, தமிழக வெற்றி கழகம் இவங்க எல்லாருமே தங்களுடைய வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பிடும்படி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸை ஹையர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. DMK பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்க அப்படின்னா மூணுக்கு மேற்பட்ட பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸ் வச்சிருக்காங்க. கடைசி AIADMK இப்போ ஒரு பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸை ஹையர் பண்ணிட்டாங்க. இவங்களுடைய வேலைப்பாடுகள் என்னென்ன இருக்கும், எப்படி வந்து பழைய தேர்தலை அனலைஸ் பண்ண போறாங்க, புது தேர்தலை எப்படி பண்ண போறாங்க, பொலிட்டிக்கல் கேண்டிடேட் அதாவது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் கேண்டிடேட் எப்படி செலக்ட் பண்ண போறாங்க, அங்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளும் என்ன பிரச்சனை இருக்குது, அதை எப்படி நம்ம தேர்தல் வாக்குறுதியில பிரதிபலிக்கலாம் அப்படிங்கிற எல்லா வேலைப்பாடுகளும் இவங்க தான் எடுத்து பண்ண போறாங்க. இவங்களுடைய யுக்திகள் எப்படி இருக்க போகுது, இவங்க யாராருக்கு முன்னாடி வேலை செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருந்தன அப்படிங்கிற பல தகவலை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா அந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இது corporate politics two point four. So நார்மலாக பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். பொலிட்டிக்கல் அனலைஸ்ட்னு பிரிக்கலாம், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு பிரிக்கலாம். பொலிட்டிக்கல் அனலைஸ்டோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய தேர்தலில் என்னென்ன நடந்தது அப்படின்னு ஒரு எலெக்ஷன் அனலைஸ் பண்றது. கடந்த ஒரு அஞ்சாறு தேர்தலாக ஒவ்வொரு தொகுதியிலும் என்ன நடந்தது, எந்த ஜோன்ல ஒரு ஒரு கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எந்த ஜோன்ல வந்து ஒரு கட்சி வந்து நெகட்டிவா இருக்காங்க, ஒரு SWOT analysis, strength, weakness, opportunity, த்ரெட்னு சொல்ற ஒரு ஸ்வாட் அனலைசிஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்க வந்து நம்ம எப்படி வந்து பொருட்செலவு செய்யறது, எப்படி வந்து கேண்டிடேட் நிறுத்த வைக்கிறது, எந்த கம்யூனிட்டி வந்து அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் எடுக்கிறதே வந்து பொலிட்டிக்கல் அனலைஸ்டோட வேலை. அதே மாதிரி வந்து இப்போ இருக்கிற நிலைமை என்ன அப்படின்னு ஒரு மினி சர்வே மாதிரி எடுத்து அதை வந்து கட்சிகளுக்கு கொடுக்கறது எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் அனலைஸ்ட் டேட்டாவாக கொடுக்கறது எல்லாமே அனலைஸ்டோட வேலை. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன பண்ணுவாங்களா அப்படின்னா இருக்கிற டேட்டாவெல்லாம் அனலைஸ்ட் வாங்கி ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க. உள்ளூர்ல என்ன பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைக்கு யார் தீர்வு காணுவா, ஒரு கேண்டிடேட்டை எப்படி செலக்ட் பண்றது, இந்தந்த கேண்டிடேட் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, எந்தெந்த கேண்டிடேட்டுக்கு வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோம்னா வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதும், தேர்தல் வாக்குறுதிகள் என்னென்ன கொடுக்கலாம், கூட்டணிகள் இப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டெரைவ் பண்றது பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இப்போ இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மலாக ரெண்டையும் கம்பைன் பண்ணி பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இவங்க ஒரு ஃபுல் பேக்கேஜாக தான் வருவாங்க. ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் அனலைஸ் பண்ணிட்டு அனலைஸ் பண்ணிட்டு அடுத்தது ஸ்ட்ராட்டஜி பண்ண போவாங்க. ஸோ இவங்களுடைய வேலைப்பாடுகள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திமுக ஆல்ரெடி அவங்களுடைய முக்கியமான பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் ஒர்க்கை வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு அஞ்சு வருஷமாவே செஞ்சுட்டு இருக்காங்க. திமுக பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்னல் கன்சல்டன்ட்னு சொல்லப்படுற பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் பென் அப்படிங்கிற நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அனலிஸ்டாகவும் ஸ்ட்ராட்டஜிஸ்டாகவும் இருக்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஷோ டைம் கன்சல்டன்ட்னு சொல்றப்ப ராபின் சர்மா, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபாக்ல இருந்து பிரிஞ்சு வந்தவர் தான் இந்த ராபின் சர்மா. இவர் வந்து சமீபத்தில் ஆந்திரால வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் முக்கியமா ஜெயிக்கிறதுக்கு இவர் தான் பொலிட்டிக்கல் கன்சல்டன்டா அவருக்காக டிடி தெலுங்கு தேச பார்ட்டிக்கு வந்து இவர் தான் பொலிட்டிக்கல் கன்சல்டண்ட்டாக வேலை பார்த்தாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் ஏக்நாத் சிண்டேக்கு வந்து இவர் பொலிட்டிக்கல் கன்சல்டண்ட்டாக இருக்கிறாரு. ஸோ இவர் ராபின் சர்மா வந்து முக்கிய பங்கு வகிப்பார்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவரை தான் வந்து பொலிட்டிக்கல் கன்சல்டண்ட்டாக எக்ஸ்டர்னல் ஏஜென்சியாக இவரை வந்து ஹையர் பண்ணுறாங்க. இவருடைய முக்கிய வேலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புது புது திட்டங்களை கொண்டு வருது, அந்த திட்டத்தை வந்து எப்படி வந்து கிராஸ் ரூட் லெவலில் ரீச் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது தான் இவருடைய வேலை. ஸ்ட்ராங்கே இதுதான், ஸ்ட்ரென்த்தே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் ரூட் லெவலில் வந்து பிரச்சாரங்களை கொண்டு சேர்ப்பதான். ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர் அப்படிங்கிற திட்டமெல்லாம் வந்து கிராஸ் ரூட் லெவலில் கொண்டு போகிறதுக்கு முக்கிய காரணமே வந்து இந்த ஷோ டைம் கன்சல்டன்ஸோட வேலை தான் வந்து மெயினாக ரோல் ஆகிட்டு இருக்கு. அது போக வந்து இப்போ வந்து சமீபத்தில் வந்து I-PAC நிறுவனத்தில் இப்போ வந்து I-PAC வந்து பிரசாந்த் கிஷோர் இல்லை, பிரசாந்த் கிஷோர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவர் நடத்திட்டு இருக்கிறாரு. பீகார்ல ஒரு எலெக்ஷனை சந்திக்கிறதுக்காக அவர் தயாராகிட்டு இருக்கிறாரு. இப்போதைக்கு I-PAC வந்து ரிஷிராஜ் சிங் அப்படிங்கிற ஒரு தலைமையில தான் இயங்கிட்டு இருக்குது. அந்த I-PAC நிறுவனத்தையும் DMK வந்து பொலிட்டிக்கல் கன்சல்டண்டாக ஹையர் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான முக்கிய வேலைப்பாடுகள் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் நெட்வொர்க், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து முக்கியமாக பண்ணணும். அதுக்காக வந்து I-PAC நிறுவனத்தில் ரிஷிராஜ் சிங்கோட வேலையை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சோஷியல் மீடியாவில் எப்படி வேலை செய்யணும், I T wing, D M K I T விங்கை எப்படி வந்து வழி நடத்தணும் அப்படிங்கிற முக்கிய வேலை வந்து I-PAC நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சுனில் கங்குவாலா ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தலில் AIADMK வேலை செஞ்சால அந்த சுனில் கங்குவாலையும் இவங்க வந்து மறுபடியும் ஹையர் பண்ணியிருக்காங்க. இவரை எதுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய மெயின் ரோல் என்ன அப்படின்னா டெப்டி சிஎம் ஆன உதயநிதி ஸ்டாலினை வந்து ப்ரொமோட் பண்ணுறதும் அவருடைய வேலைப்பாடுகளை வந்து ஹைலைட் பண்ணுறதும் சோஷியல் மீடியாவில் இவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் தான் சுனில் கங்குவாலா தனியாக வந்து பண்ணியிருக்காங்க. இவர் சுனில் கங்குவாலா இப்போ ப்ரெசென்ட்டாக வந்து காங்கிரஸ்க்காக வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவருடைய அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் நடந்த கர்நாடகா எலெக்ஷனில் சுனில் கங்குவாலா காங்கிரஸ்க்காக வேலை பார்த்துருந்தவர் தான். அவரை வந்து இவரை டெப்டி சிஎம்காக ஹையர் பண்ணி வச்சிருக்காங்க. இது போக பெண் நிறுவனம் பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் தான் வந்து இன்டர்னல் கன்சல்டன்சி, இதை ஓவராலாக பார்த்துக்கிட்டு எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்பரேட் செட்டப்ல இயங்கிட்டு இருக்கிறது தான் இந்த பெண் நிறுவனம். ஆக மொத்தம் DMK லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸை வச்சிருக்காங்க. சோ டைம் கன்சல்டன்சி ஒரு புறம், I-PAC ஒரு நிறுவனம், சுனில் கங்குவாலா ஒரு நிறுவனம், இது எல்லாத்தையும் கண்காணிக்கிறதுக்கு பெண் நிறுவனம் ஒரு சைடும் இருக்குது, இயங்கிட்டு வராங்க. இது எல்லாத்தையும் தாங்கி நிற்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு மீடியாவாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ட்விட்டரில் DMK IT wing ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து DMK வோட பொலிட்டிக்கல் கேம்பெயினுக்கான மெயின் அச்சாரமாக இருக்குது. ஸோ அடுத்தது வந்து அப்படின்னா AIADMK. AIADMK ரொம்ப நாளாக வந்து பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸ் தொலைவிட்டு இருந்தாங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பிரசாந்த் கிஷோருக்கு இங்கே பொலிட்டிக்கல் கன்சல்டண்ட்டாக வரப்போறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுவும் வந்து மிஸ் ஆச்சு. இப்போ அவர் வந்து தாவாக்கா போயிட்டாரு. அடுத்தது வந்து சோ ஷோ டைம் கன்சல்டன்சி ராபின் சர்மாவை ஹையர் பண்ண போகிறதா சொன்னாங்க.
அந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமே திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு DMK ஹையர் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இருக்கிறது வந்து பிரமணாயா ஸ்ட்ராட்டஜிஸ் கன்சல்டிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வந்து இவங்க ஹையர் பண்ணியிருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹரி ஸ்ராவத் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இயக்குநர்கள் இருக்காங்க. இவங்க தான் வந்து இப்போ எல்லா வேலைப்பாடுகளையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பிடும்படி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரால பவன் கல்யாண், டெப்டி சிஎம் இருக்கார்ல பவன் கல்யாண், அவங்களுக்காக பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்டா சமீபத்தில் நடந்த அசம்பிளி எலெக்ஷனுக்கும் லோக்சபா எலெக்ஷனுக்கு இவங்க தான் வந்து வேலைகளை செஞ்சிருந்தாங்க. ஸோ இவருடைய இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ், குறிப்பாக ஹரியோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நிறைய இருக்கும்னு சொல்றாங்க. அதுதான் வந்து சமீபத்தில் எடப்பாடி அவர்கள் பிரச்சாரம் வந்து ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆனதுக்கு மெயின் காரணமே இந்த பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸ், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டோட யுக்திகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிடும்படி சொல்ல போனால் பார்த்தீங்க அப்படின்னா பவன் கல்யாணத்துக்கு hello A P bye bye Y C P அப்படின்னு ஒரு பிரச்சார யுக்திகளை கொண்டாடினாங்க. அதே பிரச்சார யுக்தி வந்து இங்கேயும் கொண்டாடுறாங்க, பை பை ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி போகும் அப்படிங்கிறத பின்னால் நம்ம வந்து பிரச்சாரங்களை பார்த்து அதோட ரிசல்ட் வரும்போது தான் தெரியும் இந்த பிராணாயம் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா AIADMK க்கு அப்படிங்கிறத பின்னால் பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா தாவாக்கா, தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையிலும் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஆரிஜின்லேருந்தே வந்து ஜான் ஆரோக்கியராஜ் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஜான் ஆரோக்கியராஜ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சவர் தான். அன்புமணி ராமதாஸ், பாமகல இருந்த அன்புமணி ராமதாஸுக்கு வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டு மக்கள் மத்தியத்தை ஃபேமஸாக கொண்டு வந்தார். அவர் தான் தாவாக்காவுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே வேலை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் அட்வைசராக பிரசாந்த் கிஷோர் வந்தார். இவர் யாருனால வந்தாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்லப்படுற ஒரு நிறுவனம், பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் நிறுவனம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து DMK க்காக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமானவர் தான் வந்து ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தாவாக்காலேயே இணைஞ்சிட்டாரு. General secretary of political campaign management அப்படின்னு ஒரு பதவியை கொடுத்துட்டாங்க. அதனால வந்து பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் பிளஸ் கட்சிக்காக வந்து பொலிட்டிக்கல் கேம்பெயினும் பண்ணிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா தாவாக்காலேயும் மூணு பேர் ஸ்பெஷல் அட்வைசராக பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் இருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுன் இருக்கிறாரு, முதல்ல இருந்து ஜான் ஆரோக்கியராஜ் இருக்கிறாரு. ஸோ இவங்க மூணு பேர் வந்து பொலிட்டிக்கல் கேம்பெயினை மக்களுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஓரளவுக்கு பொலிட்டிக்கல் கேம்பெயினை எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சீமான். சீமான் வந்து பொலிட்டிக்கல் அட்வைசரை எடுத்துக்க போறதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று தேர்தலில் பொலிட்டிக்கல் கேம்பெயினர் இருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஜான் ஆரோக்கியராஜ் இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அது எவ்வளவு உண்மை எவ்வளவு பொய் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் அவங்களுடைய ஐடி விங் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பொலிட்டிக்கல் கேம்பெயினை பொறுத்தவரையிலும் டிஜிட்டல் கேம்பெயின் நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இவ்வளோ பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்ஸ் தேவையா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸோட ரோல் வந்து ரொம்ப முக்கியமான தேவைப்படுது. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலம் போல வந்து கட்சி தொண்டர்கள் வந்து கட்சிக்காக பணியாற்ற பணியாற்றுறாங்க, ஒரு கட்சியை வந்து கிராஸ் ரூட்லேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஒரு அரசியல் தேர்தல் வருது அப்படின்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அவங்க கட்சிக்காக பணியாற்றிட்டு வந்தாங்க. இப்போ வந்து மாறிடுச்சு. அந்த மாதிரி தொண்டர்கள்லாம் வந்து இப்போ கிடையாது. மேபி ஒரு one or two days spend பண்ணுவாங்களோ ஒழிய மாச கணக்கில் வந்து வேலை செய்யறதுக்காக ரெடி ஆகலை. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரைவேட் ஏஜென்சியோட ஹெல்ப்பை வந்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிகளும் நாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்டேஜில் தான் வந்து உங்களுக்கு அந்த ஓட் ஷேர் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் உள்ள ஓட் ஷேரே டிஃப்ரெண்ட் ஆகுது. இவங்களுடைய மெயின் ரோலே என்ன அப்படின்னா ஒரு கேம்பெயின் நேரேட்டிவ் செட் பண்ணுறது தான். இந்த மாதிரி நல்லது நடந்துட்டு இருக்குது, இந்த மாதிரி கெட்டது நடந்துட்டு இருக்குது அப்படின்னு ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணி மிடில் இருக்கிற ஓட்டர்ஸ் வந்து கட்சி சார்பற்ற ஓட்டர்ஸ் இருப்பாங்களே அவங்கள வந்து அவங்க கட்சிக்கு ஓட்டு அளிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், கேம்பெயின் எப்படி பண்ணலாம், எப்படி டைவர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜிஸ் தான் வந்து தேர்தலோட அவுட்கமையே மாற்றுது அப்படின்னு சொல்ல போறாங்க. ஸோ அதனால வந்து பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்ஸோட ரோல்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நிறைய பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்ஸ் ஒரே கட்சியில் இருந்தால் என்னென்ன சைடு எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தலாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதுக்கு முந்தைய தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒரு ஒரு பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்ஸ் இருந்திருப்பாங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்ஸ் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து இந்த தேர்தலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மல்டிபிள் டைவர்சிஃபைடு பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்ஸ் வந்து ஒரு கட்சிக்காக பணியாற்றுவது வந்து இங்கே தான் நடக்குது. இது எப்படி அவுட்கம்மை கொண்டு வரும் அப்படிங்கிறத தேர்தலோட ரிசல்ட்டை பார்த்து தான் நம்மளுக்கு தெரிய போகுது. ஒரு சட்டமன்ற தொகுதியும் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அவுட்கம்மை ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை சொல்லி உங்களை வந்து உங்களுக்காக கொடுக்க போகிறோம். அதனால நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்மளோட வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா சின்ன சின்ன தகவல்லாம் வந்து வாட்ஸ்அப் சேனலில் கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.